தாவீதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறார் என்று கேட்கத்தக்கவன் யார்? இந்நாட்களை எனக்கு ஒரு நன்மையை தருவதற்காகத்தான் தேவன் இந்த சிறுமையை அனுபவிக்க எனக்கு வைத்திருக்கிறார். என்ன நடந்தது? அவன் போய் கொஞ்ச நாள் கூட ஆகல, சவுல் மடிந்து போனான். ராஜ்ய பாரம் அவனை தேடி வந்தது. எவன் தூசித்தானோ அவன் ஓடி வந்தவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். யார் யார் நம்மை காரணம் இல்லாமல் பகைக்கிறார்களோ, நெருக்குகிறார்களோ, உபத்திரவப்படுத்துகிறார்களோ, கேவலமா பேசுகிறார்களோ, அவர்களோடு நாம் போராடக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்கிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உங்களுக்கு யுத்தம் கிடையாது. அவங்களுக்குள்ள இருக்கிற ஆவியை எதிர்த்து நாம ஜெபிக்கிற பொழுது, கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையாயிருந்து நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு பதிலளிப்பார். அவர்களை நம்மண்டை திரும்ப செய்வார். வேதம் சொல்லுகிற ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம் பாடி செய்வார். தாவீது அதை செய்து காட்டினான் பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல நம்மளால அதை செய்ய முடியுதா?